காதலை முறித்துக் கொண்டதால் கள்ள காதலியை அடித்து கொலை செய்த இளைஞர் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார். Vellore மாவட்டம் சின்ன அல்லாபுரம் அருகே திரௌபதி அம்மன் கோயில் 3வது தெருவில் வசித்து வந்தவர் சபீனா பானு. 33 வயதான இவருக்கு ஏற்கனவே கொனவட்டம் மதினா நகரை சேர்ந்த சான் பாசா என்பவருடன் திருமணம் முடிந்தது. கணவர் மனைவியிடையே எழுந்த கருத்து வேறுபாடு காரணமாக 2 ஆண்டுகளுக்கு முன்பே பிரிந்து வந்த சபீனா தாய் தந்தையுடன் வசித்து வந்தார். பின்னர் சதுப்பேரியில் உள்ள தனியார் ஷூ கம்பெனியில் வேலை பார்த்தபோது விருப்பாச்சிபுரம் நேதாஜி தெருவை சேர்ந்த சுரேஷ் என்பவருடன் சபீனா நெருங்கி பழகினார். இந்நிலையில் வியாழக்கிழமை இரவு 11:30 மணி அளவில் சபீனா பானுவின் வீட்டுக் கதவை யாரோ தட்டியுள்ளனர். உடனே அவரது தாய் ஆஜிரா கதவை திறந்தபோது சுரேஷ் கத்தியுடன் திடுதிடுவென நுழைந்தார். இதற்காக இங்கே வந்தாய் என சபீனா கேட்கவே சற்றும் யோசிக்காமல் கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார் சுரேஷ். சபீனாவை காப்பாற்றும் முயற்சியில் தந்தை சிராஜ்தீனும் தாய் ஆஜிராவும் ஈடுபட்டனர். இதில் அவர்களையும் கடுமையாக தாக்கிய சுரேஷ் வீட்டை விட்டு வெளியே ஓடிய சபீனாவை துரத்தி பிடித்து தாக்கினார். நடந்த தாக்குதலில் சபீனா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததைத் தொடர்ந்து சுரேஷ் தப்பி ஓடினார். சம்பவம் குறித்து KK நகர் வடக்கு காவல் நிலைய inspector Srinivasan, Bagayam sub inspector Bhuvaneswari ஆகியோர் கொலையாளியை தேடி வந்தனர். மொபைல் எண் போனை வைத்து டிரேசிங் செய்தபோது சுரேஷின் வீட்டுக்கு சென்று கைது செய்ய முற்பட்டனர். ஆனால் அங்கு சுரேஷ் தூக்கில் தொங்கிய நிலையில் பிணமாய் கிடந்தார். இதனையடுத்து சுரேஷ் பானு குறித்து அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் முக்கிய தகவல் கிடைத்தது. கணவனை பிரிந்த சபினா பானுவும் சுரேஷும் 2 ஆண்டுகளாக காதலித்து வந்தனர். ஆனால் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பிருந்து சுரேஷ் ஷூ கம்பெனியை விட்டு விலகியுள்ளார். அதற்கு பின் சுரேஷ் உடனான பழக்கத்தை சபீனாவும் தவிர்த்து வந்தார். செல்போன் மூலம் பல முறை தொடர்பு கொண்ட சுரேஷ் வேறு யாருடனாவது தொடர்பு வைத்திருக்கிறாயா என சண்டையிட்டுள்ளார். இவ்வாறு சச்சரவுகள் நடந்து வந்த நிலையில் சம்பவத்தன்று சபீனாவை வீடு தேடிச் சென்று சுரேஷ் அடித்து கொலை செய்துள்ளார். பின்னர் போலீசில் சிக்கிக் கொள்வதை அறிந்து வீட்டில் தூக்கிட்டு கொண்டது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது.